அனைவருக்கும் வணக்கம். ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், அந்த முயற்சி வந்து எனக்கு தோல்வியாகவே இருக்கு. ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறேன், அதுக்கு தோல்வியாகவே இருக்கு அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு முயற்சி பண்ணும்போது இல்லை ஏதாவது ஆரம்பிக்க போது கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக வேணும். ஏன்னா காரிய தடையை நீக்குபவர். நீங்கள் ஒரு இடம் பார்க்க போகிறீங்க, இல்லை வீடு பார்க்க போகிறீங்க, ஒரு வண்டி வாங்க போகிறீங்க, இல்லை வண்டி பார்க்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயில் வழிபட்டு ஒரே ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு விநாயகரை வழிபட்டுட்டு போங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டே ரெண்டு அருகம்பில் வாங்கி விநாயகர் பாதத்தில் வச்சுட்டு போங்க. உங்களுக்கு காரிய தடை இருக்காது, எல்லாத்துலேயுமே வெற்றி. வேற எந்த பரிகாரம் நீங்கள் பண்ண வேண்டாம். உங்கள் முயற்சி தோல்வி அடையுது அப்படின்னா நீங்கள் எந்த எந்த விதமான பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எந்த கோயிலுக்கு போகணும்னா விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக வேணும். இல்லைங்க அந்த நேரத்தில் கோயில் சாத்தி இருக்கு, கோயிலுக்கு போக முடியலன்னா உங்கள் வீட்டில் விநாயகர் படம் இருந்தால் விநாயகர் படத்துக்கு முன்னாடி ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு ரெண்டே ரெண்டு அருகம்பில் வாங்கிட்டு வழிபட்டுட்டு போங்க. காரிய தடை இருக்காது. எடுத்த காரியம் வெற்றி அடைய விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக வேணும். நன்றி, வணக்கம்.